துளுவ புஷ்பகிரியில் அரசு நிதி உதவி பள்ளியை அரசு பள்ளியாக மாற்ற கோரி பெற்றோர்கள் முற்றுகை போராட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டம் சந்தவாசல் அடுத்த துளுவ புஷ்பகிரி அரசு நிதி உதவி பள்ளி செயல்பட்டு வருகிறது. கடந்த வாரம் பள்ளி திறந்தபோது ஆங்கில வழி கல்வி பாட புத்தகங்கள் கொடுத்தால் மட்டுமே பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவோம் என பெற்றோர்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் இருந்து வந்தனர். இந்நிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் தீபா கலைவாணன் தலைமையில் பள்ளி வளாகத்திற்கு வந்த பெற்றோர்கள் அரசு நிதி உதவி பள்ளியை நேரடியாக அரசு பள்ளியாக மாற்ற வேண்டும் என்றும் தமிழ் வழி கல்வியை தொடர வேண்டும் என கோரிக்கை விடுத்து பள்ளி வளாகத்தில் அமர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் மாவட்ட கல்வி அலுவலர் கார்த்திகேயனிடம் கோரிக்கை மனுவை அளித்தனர். இதுகுறித்து மாவட்ட கல்வி அலுவலர் கார்த்திகேயன் கூறியதாவது: இருபத்தைந்து பெற்றோர்கள் தமிழ் வழி பாட புத்தகங்களை பெற்று பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பியுள்ளனர். மற்றவர்கள் ஆங்கில வழி கல்வி பாட புத்தகம் வேண்டுமென கோரிக்கை விடுத்து பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் உள்ளனர். இந்த மனுவை அரசின் பார்வைக்கு அனுப்பி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பெற்றோர்கள் கலைந்து சென்றனர்.